வணக்கம், நான் ரஞ்சனா நாச்சியார், பாஜகவோட மாநில செயலாளர், கலை மற்றும் கலாச்சார பிரிவு அண்ட் ராமநாதபுரம் பாராளுமன்றம் எலெக்ஷனில் வந்து ராமநாதபுரம் தொகுதி பொறுப்பாளராக இருந்திருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது, நான் வந்து பாஜகவில் கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக பயணிச்சுட்டு வரேன்றது. இன்னைக்கு நான் வந்து இந்த விலகல் அறிவிச்சிருக்கேன் அப்படிங்கிறது என்னோட நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் சில காரணங்கள் நான் சொல்ல முடியும், சில காரணங்கள் சொல்ல முடியாது. அதில் ஒரு முக்கியமான காரணமாக இந்த மும்மொழி கொள்கை எதிர்ப்பு தான். 3 மொழிகள் கற்கணும் அப்படிங்கிறது வந்து ஹிந்தியா இல்லை, ஹிந்தி கிடையாது, நம்ம எந்த மொழி வேணாலும் கற்கலாம் அப்படின்னு தான் பாஜக இன்னைக்கு வரைக்கும் அறிவுறுத்துறாங்க. பட் பள்ளிக்கூடங்களில் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. இப்போ ஹிந்திக்கு டீச்சர் இருப்பாங்க, மராட்டி கற்றுக்கணும், மலையாளம் கற்றுக்கணும்னா எல்லா சப்ஜெக்ட்டும் கற்றுக்கணுன்றதுக்கு டீச்சர்ஸ் கிடையாது. ஸோ ஒரு கடையில் வந்து வாங்க வாங்க சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இங்கே இந்த 2 சாப்பாடு தான் இருக்குது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. உள்ளே போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறமா இருக்கிறத சாப்பிட்டுட்டு வருவோம்ல, அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து கல்வியில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் எதை தவறுதலாக பார்க்குறேன் அப்படின்னா, இந்த மொழி இந்த நாங்கள் சொல்கிற இந்த விஷயங்களை நீங்கள் ஏற்கலை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கான ஃபண்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்றதெல்லாம் வந்து நான் ஒரு ஆணவமாகவும் அதிகாரம் வந்து ரொம்ப ஒரு தவறுதலாக பயன்படுத்துகிறதாகவும் நான் பார்க்குறேன்.